vallalar கொடி கட்டலாமா? நம்ம வீட்டில் அன்னதானம் போகிற மட்டும் கட்டணுமா?
புரியல.
அன்னதானம் போகிறவங்க மட்டும்தான் vallalar கொடி கட்டணுமா?
அப்படிலாம் கிடையாது,
நம்ம வீட்டில் கட்டக்கூடாதா?
கட்டலாமே. சுவாமி வந்து கொடி கட்டினதுக்கு அர்த்தம் வேற. வள்ளல் பெருமான் அவர்கள் கொடி கட்டினதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தவம் dhyanam யோகம் செய்கின்றவர்களுக்காகவும், அது செய்யும் பொழுது இந்த நாபிக்கணத்திலிருந்து உச்சி கமலம் வரைக்கும் ஒரு வகையான நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கும், இது தவம் செய்கின்றவர்களுக்கு உண்டாகும் அப்படின்ற காரணத்துக்காகவும், இதுவரை வந்த மார்க்கங்களிலே sanmargam வித்தியாசமானது அப்படிங்கிற காட்டுறதுக்காக தான் சுவாமி கொடி வச்சார்.
ஆமாய்யா.
அதனால அன்னமிடுகின்ற இடமா இருந்தாலும் கொடியை கட்டிக்கலாம், சாப்பாடு போடாத இடமா இருந்தாலும் கொடி கட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வீட்லேயும் கொடி கட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் கார்லேயே கட்டிட்டு திரியிறான் இல்லை, கட்சி கொடி மாதிரி ஆகிப்போச்சு. காரில் கட்டிட்டு முன்னாடி டப்ப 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 டப்புன்னு போயினே இருக்கிறோம். கேட்டால் அவர் சன்மார்க்கி, எந்த மார்க்கு கீயோ, எல்லா கீயும் ஒரு கீ தான், அடுப்பில் போட்டால் ஊறிக்கிடுங்கிற கதையா. எங்கே வேணால் கட்டலாம் கொடியை. கொடியை கட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. என்ன கொடியை இடுப்பில் கட்டிடாதீங்க, அது மட்டும்தான் கட்டக்கூடாது. மற்ற எங்கே வேணால் கட்டலாம், வீட்டில் கட்டலாம், கூரையில் கட்டலாம். ஏன்னா நாங்கள் சன்மார்க்க அன்பர்கள் அப்படின்னு காட்டுறதுக்காக கூட வீட்டில் கட்டலாம். யாரோ ஒருத்தர் வராரு, மீனு மீனே அப்படிங்கிறாரு, அவர் பார்த்தாருன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்த மாட்டார்ல, இல்லை? அது மாதிரி இல்லை யாரோ ஒரு அன்பர் வராரு, எல்லார் வீட்டுக்கும் பிரியாணி கொடுக்குறாரு, நம்ம வீட்டுக்கு பிரியாணி கொடுக்க மாட்டார். இதுக்கு என்ன அடையாளம்? மேலே கொடி இருக்குது, ஆ அவங்க மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோதான், ஒரு புரிதல் தான். அந்த காலத்தில் பெண்களுக்கு தாலி, ஆண்களுக்கு மெட்டி தெரியுமா? ஆண்களுக்கு மெட்டி போட்டு விட்டாங்க. ஏன் பெண்களுக்கு தாலின்னா ஆண் நிமிர்ந்து நடப்பான், மஞ்சள் கயிறு கிடந்த உடனே பார்த்த உடனே என்ன தோணும், இந்த பெண் இன்னொருத்தவங்களுக்கு உரியவள், அதனால இவங்கள ஆமாம் அவங்கள பார்க்கக்கூடாது, கூப்பிடக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கு. பெண் தலை குனிஞ்சே நடப்பாங்க. அவ இப்போ நடந்து போகும்போது ஆணுடைய காலில் மெட்டி கிடந்தா என்ன அர்த்தம்? ஆமாம், நமக்கு முன்னாடி எவ்வளோ ஆக்கிரமிச்சிட்டா, அதனால இவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவங்க சைலண்டாக போயிடுவாங்க. அதுக்காக அடையாளம் தான், புரியுதுங்களா? அது மாதிரி கொடிங்கிறது சுவாமி சொன்னதுக்கு அர்த்தம் வேற. சுவாமி சொன்னது ஞானத்தவம் பண்ணும் பொழுது ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அக அனுபவத்தை நான் கொடியாக வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. கொடி எங்கே வேணால் கட்டிக்கலாம். நாம் நாம் vallalar ஐ எவ்வளோ புரிஞ்சிருக்கோங்கிறதுல தான் நமக்கு தெளிவு வேணுமே தவிர்த்து மற்றையெல்லாம் வந்து வெளிப்புற தோற்றத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம கருத்து செலுத்த வேண்டாம் அதிகமாக. அதில் ஒன்றும் இது கிடையாது. வேற.